Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது மூன்று வகையான கார சட்னி. தக்காளி கார சட்னி, மிளகு கார சட்னி, மல்லி கார சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மூன்று வகையான கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி கார சட்னி பார்க்குறோம். அதாவது இதில் தக்காளி வந்து நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அது நல்ல பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கலர் வந்து ரெட்டிஷாக கிடைக்கும். அது மாதிரி காய்ந்த மிளகாய் வந்து நான் 5 எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், கூடுதலாக கூட சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்து 2ஆக கட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். வேறு எந்த பொருளும் இதுக்கு நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ அடுத்து வந்து நம்ம மிளகு கார சட்னி பார்க்குறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இப்போ தக்காளி அதே மாதிரி நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 5 காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம தாளிக்க நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மல்லி கார சட்னி. இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு கட்டு மல்லி இலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 10 பூண்டு பல் எடுத்து நான் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பட்டை, 2 ஏலக்காய், மிளகு ஒரு 5 எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், நான் ஒரு 5 எடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லா சட்னியுமே நம்ம வந்து நார்மலாக நல்லெண்ணெயில் தான் தாளித்தோம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம நெய்யை ஊற்றி தான் தாளிக்க போகிறோம். அதனால் நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். இதில் வந்து நான் இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பூண்டை போட்டு ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுடலாம். பூண்டை போட்டுருங்க. பூண்டும் அடுத்து காய்ந்த மிளகாய் இதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து இதில் வந்து நம்ம நல்லா வதக்கலாம்.
இப்போ அடுத்து வந்து நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா பூண்டும் காய்ந்த மிளகாயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து தக்காளி வந்து கொஞ்சம் அதில் வேகணும். நான் ஏற்கனவே நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த உரப்பு வந்து, அதாவது காரத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம வந்து எல்லா ஒரு கார சட்னிக்கும் நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த தக்காளி வந்து நமக்கு கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் நம்ம 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து இந்த எண்ணெயை வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெயை வந்து அப்படியே வடிச்சிட்டு நம்ம இதெல்லாம் மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம இதெல்லாம் எடுத்து நல்லா மிக்சியில் வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி நைஸாக எடுத்துக்குங்க. இந்த எண்ணெய் இருந்துச்சுனாலும் நம்ம அடுத்த சட்னிக்கு நம்ம இதிலேயே வதக்கிடலாம். பாருங்கள், தக்காளி கார சட்னி நான் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் நல்லா நைஸாக. இப்போ நம்ம இதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம காய்ந்த மிளகாய் அதிகமாக சேர்த்துருக்கனால கொஞ்சம் காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நான் வந்து ஏற்கனவே நம்ம வதக்குன இந்த சட்டியில் பாருங்கள் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயும் இதிலேயே சேர்த்துடுறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால உங்களுக்கு அந்த காரத்தன்மை கொஞ்சம் குறையும். ஊற்றிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறிடுங்க. ஓகே, தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த சட்னியை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதே கடாயை நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த எண்ணெயில் வந்து காய்ந்த மிளகாய் மட்டும் போடுங்க. காய்ந்த மிளகாய் மட்டும் போட்டு நம்ம இதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகு ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மிளகு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏன்னா டக்குன்னு வெடிக்கும். இப்போ அதோட வெந்தயத்தையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் வெடித்த உடனே நம்ம தக்காளியும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் மசியணும். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏன்னா பெருங்காயத்தூள் நம்ம சாப்பிட்றதுனால கொஞ்சம் நமக்கு நல்ல வாசமும் இருக்கும், நல்லா ஜீரண சக்தியும் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்க, தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்து மிக்சியில் போட்டுடலாம்.
மிக்சியில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், மிளகு கார சட்னி நம்ம உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ நான் அதையும் இதில் ஊற்றிடுறேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் போல் கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை போட்டு இந்த தாளித்து வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் இது மேலே கொஞ்சம் ஊற்றிக்குங்க. பாருங்கள், சூப்பரான மிளகு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூணாவதாக மல்லி சட்னியை பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து மல்லி கார சட்னி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நெய் இதில் வந்து ஊற்றிடுங்க. இப்போ இந்த நெய் வந்து நல்லா இலகி வரட்டும். பாருங்கள், நெய் நல்லா உருகி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு பட்டை போடுறேன், 2 கிராம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு சேர்த்துக்குங்க, காய்ந்த மிளகாய். இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு பூண்டுலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு இந்த நெய்யோடு இது நல்ல நல்ல ஒரு ஸ்மெல் வருது. நமக்கு பூண்டு நல்லா நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த நெய்யோடு சேர்த்து நீங்கள் இதை எடுத்து நம்ம அப்படியே மிக்சியில் வந்து போட்டுடலாம். மிக்சியில் போட்டுருங்க. நம்ம இதில் வந்து மல்லித்தழையை வந்து நம்ம வதக்கக்கூடாது. அதை அப்படியே வந்து பச்சையாக தான் இதில் போடணும். பாருங்கள், இந்த மல்லித்தழையில் இப்போ நம்ம எடுத்து வதக்கலை, இது பச்சையாகவே தான் எடுத்து நம்ம இதில் வைக்கிறோம். இதில் வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மல்லி கார சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இந்த பவுலில் ஊற்றிடலாம். இது நமக்கு காரம் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு க்ரீன் கலரில் இருக்கனால நம்ம மல்லித்தழை அதிகமாக யூஸ் பண்ணிருக்கனால கொஞ்சம் க்ரீன் கலரில் தான் தெரியும். பாருங்க, சூப்பரான மல்லி கார சட்னி ரெடி ஆயிருச்சு. பாருங்க, சூப்பரான 3 வகை கார சட்னி ரெடி ஆயிருச்சு. தக்காளி கார சட்னி, மிளகு கார சட்னி, மல்லி கார சட்னி. இந்த 3 வகையான கார சட்னியுமே ரொம்பவும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.